எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு சூப்பரான சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. முடக்கத்தாங்கீரை சூப்பு. முடக்கத்தாங்கீரை வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலிகளுக்கு மட்டும் இல்லாமல் சளி, இருமல், தொண்டை கரகரப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னி அப்புறம் தோசையில் வந்து அரைச்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சூப் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 பேர்த்துக்கு வந்து சூப் ரெடி பண்ண போகிறேன். அதனால் வந்து ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கீரையை பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சூப்புக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்க்கலாங்க. அரை தக்காளி பழம், 3 பல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. 3 பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, 1/4 ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சோம்பு, 6-7 மிளகு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா வச்சுருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு வந்து மிளகாய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு மிளகு மட்டுமே நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக அரைக்கிறத விட லேசாக வந்து வணக்கிட்டு அரைக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையுமே ஒன்றா சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வணங்கணுன்ட்டு இல்லைங்க, ஒரு அரை பதம் வதங்கினாலே போதுங்க. இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த இலையில வந்து லேசாக வந்து கசப்பு தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை தெரியாமல் ரொம்பவே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எல்லா மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. சூப்புக்கு வந்து எண்ணெய் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து 2 டம்ளர் தண்ணி, நான் காமிக்கிற இந்த டம்ளரில் வந்து டீ டம்ளரில் தாங்க 2 டம்ளர் சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஒரு 2 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சு செய்யும்போது இந்த மசாலாவோட உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக முடக்கத்தான் சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரசம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் சூப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சத்துள்ள சூப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கும்போது அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா ரத்தத்தில் கலக்கும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் வெறும் வயிற்றுல குடிக்கிறத மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் சூப் குடிங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்குங்க. சூப்பரான முடக்கத்தான் கீரை சூப் வந்து இது சாதத்துக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ரசம் மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து புளி மட்டும் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.